வணக்கம் students, welcome to smart class academy Tamil. இன்றைக்கி வந்து LCM and HCF சீரீஸில் பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து இதுக்கு முன்னாடி டைப் 6 வரைக்கும் பார்த்துருப்போம். இதில் வந்து டைப் 7உம் 8உம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ டைப் 7 என்ன அப்படின்னா விகிதம் தொடர்பான சம்கள். சரிங்களா? விகிதம் கொடுத்து இது மாதிரி சம் கேட்பாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 2 ஃபார்முலா இருக்குது. சரிங்களா? மீ போவா, அதாவது HCF கேட்டிருக்காங்க. HCF கேட்டாங்க அப்படின்னா மீச்சிமா, அதாவது LCM divided by விகிதங்களின் பெருக்கல் பலன் பெருக்கல். சரிங்களா? இதுவே LCM கொடுத்துட்டு HCF சரிங்களா, சாரி HCF கொடுத்துட்டு LCM கேட்டாங்க அப்படின்னா LCM equal to HCF into விகிதங்களின் பெருக்கல் பலன். சரிங்களா? ஸோ முதல் சம் பார்ப்போமா? 3 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ளது. ஓகேங்களா? எண்கள் வந்து இந்த விகிதத்தில் உள்ளது. அவற்றின் மீச்சிமா 2400 எனில் மீ போவாவை காண்க. டைரெக்டாக அவங்க சொன்ன ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணால் கிடைக்கும் HCF equal to LCM divide by விகிதங்களின் பெருக்கல் பலன். முதல் விகிதங்களின் பெருக்கல் பலன் என்ன? 3:4:5ங்கிறது 3 × 4 × 5 பெருக்கி பார்த்தா 60 வருது. சரிங்களா? ஸோ இது அப்படியே நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். LCM already அங்கே 2400 கொடுத்துட்டாங்க. இதுக்கு பதிலாக இதை அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இதை அப்ளை பண்ணி அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். அப்போ 2400 பை 60 எப்படி அடிச்சு கொடுக்கலாம்? அங்கேயே அடிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? 0 0 அடிச்சு விட்றேன். ஓர் 6 6 4 6 24 0. அப்போ எவ்வளோ? 40. HCF வந்து இதுக்கு 40. சரிங்களா? ஸோ அடுத்து இதே மாதிரி நியூஸ் பாருங்கள். இரு எண்களின் விகிதம் 3:4 மற்றும் மீ போவா 4 எனில் மீ சீமா காண்க. இதுக்கு என்ன formula? LCM equal to HCF into விகிதங்களின் பெருக்கல் பலன். சரிங்களா? விகிதங்களின் பெருக்கல் பலன் அங்கே பையில் போடுவோம், இங்கே இன்ட்டில் போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ஸோ முதல் விகிதங்களின் பெருக்கல் பலன் என்ன பார்ப்போமா? HCF இங்கே 4 கொடுத்துட்டான். விகிதங்களின் பெருக்கல் பலன் என்னது? 3:4ங்கிறது 3 × 4 போட்டால் 12. சரிங்களா? அங்கே 4 கொடுத்துட்டான். சரிங்களா? இன்ட்டு 12, 4 12 எவ்வளோ? 48. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதான் அதுக்கு அடுத்த சம்மு. அடுத்த சம் பார்ப்போம். 18 30 என்ற எண்களின் மீ போ மா மற்றும் மீ சி மா விகிதம் காண்க. ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு ரெண்டு நம்பருக்கான HCF and LCM விகிதம் கேட்குறாங்க. HCF and LCM கண்டுபிடிக்கிறாங்கன்னா இது மாதிரி டைப்பில் பார்த்தோம். அதோட விகிதம் கேட்டாங்கன்னா ரொம்ப இல்லைப்பா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒன்று. 18:30. சரிங்களா? இதுக்கான விகிதம் என்னவாக இருக்கும்? ஒரே ஒன்றும் இல்லை. சரி, 18 எஸ்டில் 18 30 இது ரெண்டுக்கான விகிதம் என்ன இருக்கும்? இதை LCM கண்டுபிடிங்க, திரும்ப HCF கண்டுபிடிங்க. சரிங்களா? கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ ஃபஸ்ட்டு LCM என்ன கேட்டிருக்கான்? மீ போமா மீ சீமா. ஃபஸ்ட்டு HCF. சரிங்களா? அடுத்து அதற்கான LCM. சரிங்களா? HCF LCM கண்டுபிடிச்சிட்டு என்ன வருதுன்னா 6:9 வருது. அப்படி கண்டுபிடிச்ச பிறகு இதை இங்கே அடிச்சு கொடுக்கணும். சரிங்களா? அதாவது பையில் போட்டு அடிச்சு கொடுக்கணும். எத்தனை எடுக்கலாம்? 3. சரிங்களா? 90 ரூபா மறந்துட்டாங்க. மூவி ரெண்டு ஆறு. சரிங்களா? மூவி ரெண்டு ஆறு, இங்கே மும்மூணு. சரிப்பா, இது ரெண்டாயிரம் பெட்டில் அடிக்க தேவையில்ல, இது வந்து மூணாயிரம் பெட்டில் அடிக்கலாம். இங்கே அடிச்சிருப்போம் பாருங்களேன். ஈர் மூணு ஆறு, இங்கே மூணு ஒம்பது, இங்கே மேலே 2, இங்கே 30 இருக்குது. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டா 30. சரிங்களா? அப்போ அதை அடிச்சு கொடுத்து திரும்ப எழுதிக்கலாம் 1:15. சரிங்களா? அப்படி எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து இரு எண்கள் 15:11 விகிதத்தில் உள்ளது. அவற்றின் மீப்போவா 13 எனில் அவ்விரு எண்கள் யாது? ஓகேவா? ரொம்ப ஈஸிப்பா, ஒன்றும் இல்லை. இதுக்கான LCM கொடுத்து கேட்டால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். HCF கொடுத்து கேட்டால் ரொம்ப ஈஸி. ஒன்றும் இல்லை. HCF வந்து காமன் ஃபேக்டர், ரெண்டையும் அதே நம்பர் அளவாக தான் நம்ம டானாவத்தில் போட்டிருப்போம். அப்போ 15:13, 11:13 × 13. சரிங்களா? இதை அப்படியே போட்டு பெருக்கினீங்கன்னா சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். 15:13 எத்தனை? 196. அதே மாதிரி 11 × 13 எத்தனை? இன்ட்டு 143. பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். 195, 143, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்து இரு எண்களின் மீச்சிமா 48 மற்றும் அவற்றின் விகிதம் 2:3 எனில் அவ்விரு எண்கள் யாது? மீச்சிமா கொடுத்துட்டாங்க, அவ்விரு எண்கள் கேட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முதல்ல வந்து எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான இது கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? எப்படி அதெல்லாம் 2x into 3x equal to 48 இப்படி எழுதிக்கலாம்ப்பா. இப்படி எழுதின பிறகு இந்த பக்கம் இருக்கிறத பெருக்கிங்க. சரிங்களா? இந்த பக்கம் இருக்கிறத பெருக்கினாலே போதும். இந்த பக்கம் இருக்கிறத பெருக்குனீங்கன்னா 2 × 3 6, 6x equal to 48 அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன? இந்த 6 இந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் ஆறு ஆறு, எட்டு ஆறு 48. சரிங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ 48. இதை வந்து இது மாதிரி இந்த எக்ஸுக்கு எக்ஸு ஐ மீன் எக்ஸுன்ற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணால் ஆன்சர் கிடைக்கும். 2 எக்ஸுங்கிறது ஐ மீன் 2 × 8 16, அந்த ஒரு நம்பர். நியூ நம்பர் வந்து 3 × 8 24. சரிங்களா?
ஸோ அந்த அவ்விரு எண்கள் என்னது? 16 24. ஆனால் கொஷின் கேட்குறாங்கன்னா அவ்விரு எண்களின் கூடுதல். ஒன்றும் இல்லை, கண்டுபிடிச்ச நம்பரை கூட்டி போட்டுருங்க, அவ்வளோதான். 16 + 24 40, அவ்வளோதான், ஆன்சர் கிடச்சிச்சு. சரிங்களா? இப்போ இது மாதிரி இது வரைக்கும் பார்த்த சம் வந்து ஓகே. இதுக்கப்புறம் பாருங்களேன், நான் இதில் கொடுத்துருக்கேங்க எக்ஸ் ஒய்யில் கன்ஃபார்மாக இந்த மாதிரி சம் வந்து கேட்பாங்க. இதுவும் குரூப் 4ல் கேட்ட கொஷின் தான். சரிங்களா? என்னென்னா எக்ஸ் ஒய்க்கு பதிலாக அங்கே பிக்யூன்னு கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக வச்சுருக்கேன், செஞ்சுருங்க. ஓகேவா? பாருங்கள், எக்ஸ் ஒய் என்பது இவ்விரு எண்களின் விகிதம் ஆகும். ஏதோ ஒரு ரெண்டு நம்பரோட விகிதம் வந்து எக்ஸ் ஒய். சரிங்களா? அதுக்கான HCF வந்து இஜெட். சரிங்களா? ஸோ அப்போ அவ்விரு எண்கள் யாருன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இந்த சம் இங்கே போட்டோம் ஞாபகம் இருக்கா? அந்த 51 சம். இந்த சம்மில் பாருங்கப்பா, இந்த சம்மில் போட்டால் அதே மெத்தட் தான் இருக்கும். இந்த சம்மில் என்ன போட்டோம்? ரெண்டு நம்பர் விகிதம் கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்தாங்க, ரெண்டும் பெருக்கி போட்டோம். பெருக்கி ரெண்டு நம்பர் வந்துச்சு, அதை போட்டுட்டோம். இங்கே சேம் அதே சேம் தான். ஆனால் என்ன இதில் இருக்குது அவ்வளோதானே. சரிங்களா? என்ன பண்ணலாம்? ரெண்டு நம்பர் பெருக்கி போடலாமா? பாருங்கள், விகிதம் இது, இதோட HCF இது. சரிங்களா? விகிதத்தையும் அதுக்கான HCF தனித்தனியாக பிரிக்கலாம். எக்ஸ் இஜெட்டு எக்ஸ் ஒய் இஜெட்னு இருக்குது. நான் எக்ஸ் இஜெட் ஒய் இஜெட் எழுதிக்கிறேன். எழுதும் போது இஜெட் ரெண்டு தடவை இருக்குல்ல, ஒரு தடவை எழுதுனா போதும். ஸோ இதுதான் ஆன்சர் LCM. சரிங்களா? ஸோ இந்த மூணு கணக்கும் உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு செஞ்சுருங்க. இதுக்கான ஆன்சரை நான் நாளைக்கு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? அடுத்து பாருங்கள், LCM. அதாவது டைப் 8ங்கிறது LCM மட்டும்தான்ப்பா. இந்த டைப் வந்து என்னென்னா மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகப்பெரிய 4 இலக்க எண், மிகச்சிறிய 4 இலக்க எண், மிகச்சிறிய 5 இலக்க எண், 6 இலக்க எண் அது மாதிரி கேட்பாங்கப்பா. சரிங்களா? ஸோ இந்த இது மாதிரி சம் கொடுத்தா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு மேலே மிகப்பெரிய எண் 4 இலக்க எண், மிகச்சிறிய 5 இலக்க எண் அப்படின்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? ஸோ மிகப்பெரிய ஒரு இலக்க எண் என்ன இருக்குது? ஒரு இலக்க எண் எங்கே தான் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9, 9க்கு மேலே போனால் 10 வந்து 2 இலக்கம் வந்துடும். ஸோ அப்போ மிகப்பெரிய 9 ஒரு இலக்கன்னு 9. அதே மாதிரி 2 இலக்க எண் பாருங்கள், 99 வரைக்கும், 92 93 94 95, அதே மாதிரி 99 வரைக்கும் வந்து 2 இலக்கம் தான். அப்போ அதுக்கப்புறம் இல்லை, அப்போ அதுதான் மிக பெருசு. அதே மாதிரி தான் 3 இலக்கம் 4 இலக்கம் 5 இலக்கமும். அதே மாதிரி மிகச்சிறிய ஒரு இலக்கம் என்ன 1. சரிங்களா? அதுக்கு கம்மியாக இல்லை. அதே மாதிரி மிகச்சிறிய 2 இலக்க எண் 10, 10க்கு கம்மியாக 2 இலக்க எண் இருக்கா? 10க்கு கம்மியாக 2 இலக்க எண் இல்லை, எத்தனை இல்லை? 1 9 போயிடும். அப்போ 10. மிகச்சிறிய 3 இலக்க எண்ணுனா 100. சரிங்களா? இந்த ரெண்டுலையும் குழம்பிடக்கூடாது, மாற்றி எழுதக்கூடாது. சரிங்களா? ஸோ அதை நான் சைடில் எழுதிக்கேன், எழுதிக்கோங்க. சரிங்களா? ஸோ சம் பாருங்கள், 16 24 36 54ஆல் மீதியின்றி வகுப்படும் மிக பெரிய 4 இலக்க எண் யாது? மிகப்பெரிய 4 இலக்க எண் என்ன? 999. சரிங்களா? அங்கே எதிர்க்கமா? ஸோ அதில் மிகப்பெரிய 4 இலக்க எண் 999. அதை எழுதிக்கோங்க. மீதியின்றி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த சம் ஃபுல்லாகவே LCM தான். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன்னா கிடைக்கிறதுக்கு முதல்ல LCM எடுத்துக்கிறேன். 16 பாருங்கள், 16, 24, 36, 54. சரிங்களா? இதுக்கான LCM எடுக்கிறேன். முதல்ல நாலாவது பேரில் போகிறேன். என்னது? 4 4 16, 6 4 24, 9 4 36, அந்த 54 அப்படியே வந்துருச்சு. சரிங்களா? திரும்ப மூணாவது பேரில் போடுறேன். இந்த 4 அப்படியே வருது. 2 3 6, திரும்ப 3 3 9, இது வந்து 1 3 3, 8 3 24. சரிங்களா? இது அப்படியே வந்துடுது. சரிங்களா? நாலு அப்படியே வரும். திரும்ப மூணாவது பேரில் போடுறேன். சரிங்களா? மூணாவது பேரில் போட்டால் இந்த இடத்துல பாருங்களேன், 1 3 3 வந்துடும், 6 3 18 வந்துடும், மற்ற நாள் அப்படியே வரும். சரிங்களா? எட்ஜஸ் திரும்ப நான் இடத்துல போடுறேன், ரெண்டாயிரம் பேரில் போடுறேன். அப்போ ஈர் நான்கு, ஈ ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மூவி ரெண்டு ஆறு. சரிங்களா? அப்படி வந்துடும். சைடில் எல்லாம் மற்ற நாள் எழுதியிருக்கேன். சரிங்களா? திரும்ப நான் எத்தனை பேரில் போடுறேன்? திரும்ப ரெண்டாயிரம் பேரில் அகைன் போடுறேன். அப்போ 1 2 2 1 1 3. சரிங்களா? திரும்ப மூணாவது பேரில் போடும்போது 1 3 3. சரிங்களா? இப்படி வந்துடும். நான் கிடைச்ச நம்பர்ஸை என்ன பண்ணுறேன்? பெருக்கிறேன். 4 × 3 × 3 × 2 × 2 × 3. சரிங்களா? இப்படி பெருக்கும்போது என்ன வருதுன்னா எனக்கு ஆன்சரு LCM 432 வருது. சரிங்களா? LCM 432 வருது. மிகப்பெரிய எண் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா, சரிங்களா, மிகப்பெரிய 4 இலக்கம், 5 இலக்கம், 5 6 இலக்கம் அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா அந்த எண்ணோட, சரிங்களா, மிகப்பெரிய எண்ணோட மீதியை வகுக்கணும். எதோட மீதியை? நம்ம கண்டுபிடிச்ச LCM வச்சு அந்த 4 இலக்க எண்ணை வகுக்கணும். வகுத்த பிறகு கிடைக்கிற மீதியை அந்த 4 இலக்க எண்ணோட கழிச்சு மைனஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு ஸ்டெப்பு கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக கவனிங்க. சரிங்களா? ஸோ இவற்றின் மீதி என்று வகுப்படும் எண் என்னது தெரியாது. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? 9999ஓட 432 வகுக்கணும். சரிங்களா? வகுத்தா எனக்கு மீதி என்ன கிடைக்குது? 63 கிடைக்குது. சரிங்களா? நமக்கு ஃபார்முலா என்ன? வகுத்த பிறகு ஒரு மீதி அப்போ மெயின் நான் வச்சுக்கோங்க. அதுதான் LCM கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ 4 இலக்கம் என்னென்ன? 9999. சரிங்களா? எனக்கு மீதி எவ்வளோ கிடைக்குது? 63. இதில் 63 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அவ்வளோதான் வந்துடும். சரிங்களா? ஸோ அடுத்து 8, 12, 15 மற்றும் 20ஆல் மீதியின்றி வகுப்படும் மிக சிறிய 5 இலக்க எண் யாது? மிகச்சிறிய 5 இலக்க எண் யாது? மிகச்சிறிய 5 இலக்க எண் என்ன அப்படின்னா 1000. சரிங்களா? ஆக மிகப்பெரிய அப்படின்னா அந்த இலக்க எண்ணோட எத்தனாவது இலக்கமோ அந்த இலக்க எண்ணோட LCM கண்டுபிடிச்சிட்டு திரும்ப அதை என்ன பண்ணணும்? அந்த மீதியை கழிக்கணும். சரிங்களா? இதுவே மிகச்சிறிய 5 இலக்க எண் அப்படின்னா என்னென்னா கிடைச்ச அந்த நம்பர் இருக்கு இல்லையா, மிகச்சிறிய 5 இலக்க எண், 5 இலக்க எண்ணோ மிகச்சிறிய எண்ணம். சரிங்களா? அந்த மிகச்சிறிய இலக்க எண்ணோட கண்டுபிடிச்ச LCM-ஓட மீதியை மைனஸ் பண்ணிட்டு திரும்ப கண்டுபிடிக்கணும். இங்கே ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா பண்ணுவீங்க, ஆனால் ப்ளஸ் பண்ணணும். அங்கே மைனஸ் பண்ணுவீங்க, ப்ளஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இதான் ஃபார்முலாவை பார்த்துக்கங்க. சரிங்களா? வழக்கம் போல் இங்கேயும் வந்து அந்த என்ன எழுதிக்கிறோம், நான் அது வழக்கம் போல் இந்த டானா வகுத்தல் HCF கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? கண்டுபிடிச்ச HCF வச்சு அந்த எத்தனை இலக்க எண், 5 இலக்க எண்ணை என்ன பண்ணுறோம்? வகுக்கிறோம். வகுத்து ஒரு மீதி கிடைக்கிது. அந்த மீதியையும் அதோட எல்சிஎம்மையும் கழிச்சிட்டு, சரிங்களா, அந்த மீதியையும் அதோட வர எல்சிஎம்மையும் கழிச்சிட்டு, சரிங்களா, இதை LCM அதோட மீதி, சரிங்களா, இதை இதோட கழிச்சா 80 வருது. இதை வந்து நம்ம மெயின் நம்பர்ஸோட கூட்டினோம் அப்படின்னா அவங்க கேட்குற மிகச்சிறிய 5 இலக்க எண் என்ன அப்படிங்கிறது கிடச்சிரும். சரிங்களா? ஓகேவா? ஸோ இன்னொரு சம் பாருங்கள். 72 108 ஆகிய எண்களின் சரியாக வகுப்படக்கூடிய 5 இலக்க எண். அங்கே மிகச்சிறியன்னு பார்த்தோம், நம்ம சரியாகன்னு பார்க்குறோம். சரிங்களா? சரியாக வகுப்படக்கூடிய 5 இலக்க எண், 5 இலக்க எண் எழுதிக்கிறோம் முதல்ல. சரிங்களா? சேம், வேறு ஒன்றும் இல்லை. மிகச்சிறிய மிகப்பெரிய மீதி இன்றி எப்படி கொடுத்தாலுமே, சரிங்களா, மிகச்சிறிய 5 இலக்க எண் சரியாக வகுப்படக்கூடிய எண் மீதியின்றி வகுப்படக்கூடிய எண்ணாலும் சேம் அங்கே பார்த்தா அதே ஃபார்முலாஸ் தான். சரிங்களா? அப்படியே செய்கிறீங்க. சரிங்களா? டானா LCM வழக்கமாக கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்ச LCM நம்பரால் அந்த இலக்க எண்ணை வந்து வகுத்து அதுக்கு ஒரு மீதி எண் கண்டுபிடிச்சிக்கிறீங்க. சரிங்களா? திரும்ப இங்கே மிகச்சிறிய எண் கேட்டனால அந்த 5 இலக்க எண்ணோட எதை போடுறீங்க? எல்சிஎம்மில் மைனஸ் பண்ண மீதி, எல்சிஎம்மில் மைனஸ் பண்ணி மீதியை வர்றதை போட்டு கொடுக்குறீங்க. இது ஃபார்முலா இல்லையா? ஸோ ஃபார்முலா என்ன போட்டிருந்தாங்க? அந்த இது வந்து 5 இலக்க எண், இது LCM, அதோட மீதி. LCM மீதியும் கழிச்சோம் அப்படின்னா எனக்கு 152 வருது. இதை வந்து அந்த 5 இலக்க எண்ணோட கூட்டிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து அவங்க கேட்குற மிகச்சிறிய எண் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ அடுத்து உங்களுக்கு இந்த ரெண்டு சம்மந்த ஹோம்ஒர்க். சரிங்களா? இதோட நம்ம வந்து LCM HCFல மொத்தம் 8 டைப் பார்த்துருக்கோம்ப்பா. இன்னும் ஒரு 3 டைப் இருக்குது. ஸோ இதோட இந்த சீரிஸ் முடிய போகுது. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர்ஸையும் நான் கமெண்ட்டில் பண்ணி வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆன்சர் செஞ்சுட்டு கமெண்ட்டில் போய் ஆன்சர் உங்களோட ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி.